வணக்கம். செல்வகுமாரின் மாலை 5 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூன் 8 சனிக்கிழமை மாலை வானிலை ஆய்வறிக்கை. ஆந்திர கர்நாடக இடைப்பட்ட பகுதியில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று நீடித்து கொண்டிருக்க, அரபிக்கடலோரம் மங்களூர் அருகே கடற்பகுதியிலையும் ஒரு கடற்பகுதிக்கு மேலே இணைப்பு சுழற்சி ஒன்று ஏற்படுத்தி கொண்டு கேரளா மற்றும் கர்நாடக பகுதிகளில் தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்க தொடங்கி இருக்கிறது. கன்னியாகுமரி முதல் மும்பை வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளில் இன்றைக்கு மழைப்பொழிவு தீவிரமடையும். அதாவது கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இன்று மாலை முதல் தென்மேற்கு பருவமழை சாரல் மழையாக பரவலாக பொழிய தொடங்கும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் விருதுநகர் மாவட்ட மலைப்பகுதி, தேனி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி, அதாவது தேனி மாவட்ட முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, தேனி மாவட்ட பகுதிகள், மதுரை மாவட்டத்தின் மேற்கு பகுதி, கொடைக்கானல் மலைப்பகுதி, உடுமலைப்பேட்டை உள்ளிட்ட திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதிகள், கோயமுத்தூர் மாவட்ட தெற்கு பகுதி, பொள்ளாச்சி தெற்கு, பொள்ளாச்சி மேற்கு, கேரளாவோட ஒட்டுமொத்த பகுதி, மேலும் கோயமுத்தூர் மேற்கு பகுதி, அதாவது சிறுவாணி, வெள்ளியங்கிரி, மருதமலை, தொண்டாமுத்தூர், மேலும் நீலகிரி மாவட்டத்தோட பெரும்பாலான பகுதிகள், அதாவது வெள்ளியங்கிரி, தொண்டாமுத்தூருக்கு சாரலும், சிறுவாணிக்கு லேசான மழையும், பொள்ளாச்சி மேற்கு மிதமான மழை பொழிவும், பொள்ளாச்சி தெற்கு சற்று கனமழை பொழிவும், ஆங்காங்கே கனமழை பொழிவும், உடுமலைப்பேட்டை, முக்கோணம் மற்றும் அப்படியே அமராவதி நகர், திருமூர்த்தி, ஆழியாறு, பரம்பிக்குளம், மலை மேலே சோலையாறு, வால்பாறை, சின்னக்கல்லாறு போன்ற பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவு, கனமழை பொழிவு தெரிகிறது. இந்த மழைப்பொழிவு மாலை பொள்ளாச்சி தெற்கு, உடுமலைப்பேட்டை தெற்கில் தொடங்கி நள்ளிரவு வரை நீடிக்க வாய்ப்பிருக்கிறது. மடத்துக்குளம், பெரியப்பட்டி வரைக்கும், அதாவது மடத்துக்குளம், கொங்கல் நகரம், தொட்டம்பட்டி, அப்படியே அடிவள்ளி, பொள்ளாச்சி குடிமங்கலம் சாலைக்கு தெற்கே, பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை சாலை உட்பட பொள்ளாச்சி குடிமங்கலம் சாலைக்கு தெற்கே நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. பொள்ளாச்சி குடிமங்கலம் சாலைக்கு வடக்கே உள்ள பெதப்பம்பட்டி, பெரியப்பட்டி இந்த பகுதிகளுக்கு தூறல் சாரல் நனைக்கும் மழைப்பொழிவு தெரிகிறது.
அதாவது செஞ்சேரிமலை, காமநாயக்கம்பாளையம் போன்ற பகுதிகளுக்கு தூறல் சாரல், அதாவது காற்று, வலுவான காற்றோட துளி துளியான ஒரு மழை தூறல் விழ வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் உடுமலைப்பேட்டை தெற்கு, பொள்ளாச்சி தெற்கு கனமழை வாய்ப்பு தெரிகிறது. இந்த மழைப்பொழிவு அப்படியே பழனி வரைக்கும், மடத்துக்குளம் வரைக்கும் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பொள்ளாச்சி அதாவது காற்று பகுதியாம் கிணத்துக்கடவு, நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம், காமநாயக்கம்பாளையம், செஞ்சேரிமலை பகுதிகளுக்கு சாரல் எதிர்பார்க்கப்படுகிறது. லேசான மிதமான மழை ஒரு சில இடங்களில் பெய்யவும் வாய்ப்பு தெரிகிறது. கோயம்புத்தூர் மாநகரத்துக்கு கூட லேசான மழை தெரிகிறது. மேட்டுப்பாளையம் பகுதிகளுக்கும் லேசான மழை தெரிகிறது. கனமழை பொழிவு என்பது பொள்ளாச்சி தெற்கு, உடுமலைப்பேட்டை தெற்கு, பொள்ளாச்சி மேற்கு, வால்பாறை பகுதி, ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை உச்சி பகுதி, நீலகிரி இதெல்லாமே கன்னியாகுமரி வரைக்கும். மேலும் கர்நாடகாவோட காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் லேசான மிதமான மழை பொழிவு தெரிகிறது. பெரிய அளவிலே மழை தொடர்ந்து பெய்யக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை. ஆனால் மங்களூருக்கு வடக்கே மிக கனமழை பொழிவு கோவாவை மையமாக வைத்து நடைபெறுகிறது. அது அங்கே இருக்கக்கூடிய காற்று சுழற்சி தீவிரத்தன்மை காரணமாக கோதாவரி, கிருஷ்ணா நீர்பிடிப்பு பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அது இன்னும் 3 நாட்கள் 4 நாட்களுக்கு தொடரும். தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் தற்பொழுது தொடங்கியிருக்கக்கூடிய மழை ஒரு 12 மணி நேரம் தான் நீடிக்கும். அதற்கு மேலே இது நீடிக்க வாய்ப்பில்லை. காரணம், அந்த நிகழ்வானது விலகி செல்ல இருக்கிற காரணத்தினால இந்த அமைப்பு இடைக்கால செட்டிங் தான் இது. ஒரு 12 மணி நேரம் நாளை காலைக்குள்ளே இது முற்றிலுமாக இது விலகிடும். நாளை மாலை கூட ஒரு சாரல் வந்தாலும் இன்று போல் ஒரு பெரிய மழை இருக்காது. அடுத்த ஒரு சாரல் என்பது ஒரு 15ஆம் தேதிக்கு மேலே இருக்கும். தமிழ்நாட்டில் உள்பகுதியிலையும் நல்ல மழை பொழிவு பொழிந்து வருகிறது. அதாவது தமிழ்நாட்டில் பொள்ளாச்சி தெற்கு நல்ல மழை பொழிவு கொடுத்து வருகிற நிலையில் பொள்ளாச்சி வடக்கே தூறல் இருக்கும். ஆனால் கோயம்புத்தூருக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. கோயம்புத்தூருக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. அந்த மழை பொழிவு வந்து அப்படியே ஆங்காங்கே ஆங்காங்கே ஈரோடு மாவட்டம் வரைக்கும், கோயம்புத்தூர் வடக்கு, ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, அப்படியே சென்னை வரைக்கும் கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரத்தில் கொடுக்கும். அதே போல் உள்பகுதிகளையும் திருச்சி, கரூர், அதே நாமக்கல், சேலம் உள்பகுதிகளையும் ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். அரியலூர், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டத்தில் ஏற்கனவே கங்கை கொண்ட சோழபுரத்தில் மழை பொழிந்து தற்பொழுது அந்த மழைப்பொழிவு தஞ்சாவூர் மாவட்டம் மற்றும் கடலூர் மாவட்ட எல்லை பகுதிகளில் காட்டுமன்னார் கோவில், முட்டம், அப்படியே மயிலாடுதுறை மாவட்ட எல்லை பகுதி வழியாக கடலூர் மாவட்டம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது.
இது காட்டுமன்னார் கோயில் முட்டத்திற்கு சுமார் 1 மணி நேரம் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான மழை, நீடித்து நின்று பெய்யக்கூடிய மழை பொழிவு தெரிகிறது. டெல்டா மாவட்டங்களில் தெற்கிலிருந்து தென்மேற்கிலிருந்து வீசக்கூடிய காற்றும் மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் கடலூர் மாவட்டத்தில் சந்திப்பை ஏற்படுத்தி அரியலூர் கடலூர் மாவட்டத்திற்கு நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் பெய்யும் இடத்துல வலுவாக பெய்யும், கனமாக பெய்யும். அருகில் ஒதுக்கும், அருகில் குறைவாக இருக்கும். ஆனால் சில இடங்களில் 1 மணி நேரம் கடலூர் மாவட்டத்தில் காட்டுமன்னார் கோவில், முட்டம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மணல்மேடு பகுதி, மயிலாடுதுறை மாவட்ட பகுதிக்கு நல்ல மழை தருகிறது. இப்படியே வட உள் மாவட்டங்கள்லையும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்லையும் வடகடலோர மாவட்டங்கள்லையும் இன்றைக்கு நள்ளிரவுக்குள் ஒரு மழைப்பொழிவு கிடைப்பதற்கு சாதகம் இருக்கிறது. மீண்டும் அறிவிக்கிறேன், மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடர்ந்திருக்கக்கூடிய இப்போ தொடங்கியிருக்கக்கூடிய மழை ஒரு 12 மணி 20 மணி நேரம் வரைக்கும் தான் நீடிக்கும். 24 மணி நேரம்லாம் நீடிக்க வாய்ப்பில்லை. அதுவும் இந்த தீவிரம் என்பது இந்த இரவு வரைக்கும் தான். நாளை காலை வெறும் காற்றாக மாறிவிடும். வரக்கூடிய நாட்களில் மேற்கு காற்று தான். அதற்கு பிறகு 15ஆம் தேதிக்கு மேல் மழை இருக்கும். இடையில தூறல் சாரல் வரும். பெரிதாக கொட்டி கனமழையை கொடுக்காது. தூறல் சாரல் போன்றவையெல்லாம் இருக்கும். தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இன்றைக்கு மழை இருக்கும். நாளைக்கு இந்த மழைப்பொழிவில் பாதியாக குறைந்துரும், தீவிரம் குறைந்துரும். நல்ல மழை இருக்கிறது இன்றைக்கு ஒரு இரவு மட்டும். நாளை அந்த மழைப்பொழிவு குறைந்துவிடும். பெரும்பாலான பரப்பை ஒதுக்குதலுக்கு தான் அதிக வாய்ப்பு. நாளைக்கு பெய்யும் இடத்துல வலுத்து பெய்தாலும் குறைந்த பரப்பு. 10ஆம் தேதிக்கு பிறகு அடுத்தது 15, 16 தேதிகளில் இருக்கும். 20ஆம் தேதியிலிருந்து மீண்டும் ஒரு காற்று சுழற்சி உருவாகி பரவலாகும் என்பதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஆய்வறிக்கையுடன். திட்டமிட்டு பணி செய்து லாபம் அடைந்திருங்கள். நன்றி.